தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு, இந்திய அளவில் அரசு வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு தனியார் வேலைவாய்ப்புகள், உள்ளூர் தனியார் வேலைவாய்ப்புகள், கிராம ரீதியாக மாவட்ட வேலைவாய்ப்புகள், அனைத்து வேலைவாய்ப்பு பற்றி தகவல் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த வேலைவாய்ப்பு அப்ளை பண்ணுறதுக்கு, இந்த வேலைவாய்ப்பு பற்றிய PDF பார்க்குறதுக்கு அதனுடைய வெப்சைட் எல்லாமே நேரடியாக டெலிகிராம் சேனலில் தான் அப்டேட் பண்ணுவேன். மஸ்ட்டு டெலகிராம்லேயும் ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ஜாப் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து மொத்தம் 240 போஸ்டிங்கு. இதில் எப்படி ஜாயின் பண்ணுறது, இந்த வேலை வாய்ப்புக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது, என்ன படிச்சிருக்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும், எவ்வளோ சம்பளம், என்ன வேலை அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. முதல்ல தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் செங்கல்பட்டில் ஜாப் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு வீடியோனுடைய எண்டில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா டெலகிராமில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இதை டவுன்லோட் பண்ணி இன்னும் விளக்கமாக வந்து நீங்கள் படிச்சுக்க முடியும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் செங்கல்பட்டு மண்டலத்தில் நேரடி கொள்முதல் நிலையம், அதாவது கமிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கொள்முதல் நெல் கொள்முதல் நிலையெல்லாம் இருக்கு இல்லையா, அதுபோல் வந்து அந்த கமிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் வந்து வேலை வாய்ப்புக்காக எடுக்கிறாங்க. என்னென்ன ஜாப் அப்படின்றத பார்க்கலாம். தேர்வு செய்யப்படும் வந்து பணிநிலை என்ன அப்படின்னா பருவகால பட்டியல், அதாவது செக்ஷன் பில் செக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்தோன்னா 80 போஸ்ட் எடுக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் வந்து 2 பேருமே விண்ணப்பிச்சுக்க முடியும். சரியா? இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்தோன்னா சேங்ஷனல் ஹெல்பர்னு சொல்கிறாங்க. ஆண் பெண் 2 பேரும் உட்பட இதுக்கும் 80 போஸ்டிங்கு. இதுக்கு வந்து 12ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும். ஓகேவா? இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இளங்கலை அறிவியல் அல்லது வேளாண்மை மற்றும் பொறியியல் பட்டப்படிப்பு டிகிரி முடிச்சிருக்கணும். இது வந்து 12வது படிச்சிருக்கணும். இதுக்கு 8வது படிச்சிருந்தாலே போதுமானது தான். சரியா? 8ஆம் வகுப்பு மேலே படிச்சிருக்கோம், நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். மொத்தமே 80 போஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. மொத்தம் 240 போஸ்ட் அவைலபிளாக இருக்குது. கீழே தேர்வு செய்யப்பட பணியிடங்கள் என்னென்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இது போல் கேஸ்ட் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து 37 வயசு வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. எம்பிபிசிக்கு 34 வயசு இருக்கிறவங்கள, ஓசிக்கு வந்து 32 வயசு இருந்தால் இந்த ஜாப்புக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். இந்த ஜாப்புக்கும் அதே வயசு தான், 12ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும், 37, 34, 32. கேஸ்ட் வைஸ் வந்து உங்களுடைய ஏஜ் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 8ஆம் வகுப்பு தேர்ச்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வயசு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வயதின் அடிப்படையில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே விண்ணப்பிக்க கடைசி தேதி என்னன்றதை கொடுத்துருக்காங்க. 7/10/2025க்குள்ளே வந்து நீங்கள் இதை வந்து விண்ணப்பிச்சுக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்போ இன்னும் ஒரு சில டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம்.
ஓகே, இவங்க என்ன அப்படின்னா 18 வயது பூர்த்தி அடைந்த கீழே தெரிவிக்கப்பட்டுள்ள விவரப்படி கல்வி தகுதியுடையவர்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தை சார்ந்தவர்கள் மட்டும், அவன் டீட்டெயிலாக கொடுத்துட்டான். சரியா? செங்கல்பட்டு மாவட்டத்தை சார்ந்தவர்கள் மட்டும் உரிய கல்வி சான்று, சாதி சான்று, வேலை வாய்ப்பு அலுவலக பதிவு செய்வதற்கான சான்று, அதாவது நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க, அதுக்கான சான்று. அடுத்து வந்து குடும்ப அட்டை, இருப்பிட சான்று, வயது ஏஜ் சர்டிஃபிகேட்டு, அடுத்து ஆதார் அட்டை. இந்த ஏஜ் சர்டிஃபிகேட்லாம் ஒரு டாக்டராண்ட போனால் கூட ஒரு 100-200 கொடுத்தா போட்டு கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் நீங்கள் பதிவு பண்ண உடனே ஒரு பிரிண்ட் எடுப்பீங்க, அந்த பிரிண்ட்டு தான் இந்த சான்று. ஆதார் அட்டை, குடும்ப அட்டை இதெல்லாம் ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருக்கும். ஓகேவா? இதெல்லாம் வந்து ஆகியவற்றை பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படத்துடன் பதிவு அஞ்சல் மூலமாக, நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுல நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட்டு தாங்க பண்ணணும். சரியா? பதிவு அஞ்சல் மூலமாக, ரிஜிஸ்ட்ரேஷன் தபால் மூலமாக கீழே கொடுத்துருக்கிற அட்ரஸ் கொடுக்கப்பட்டிருக்காங்க. என்ன கொடுத்து? Tamil Nadu civil supplies corporation manual on paddy procurement, அதாவது நெல் கொள்முதல் நிலையம்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து இந்த நான் பிடிஎஃப் கொடுக்குறேன், அந்த பிடிஎஃப்பில் கொடுத்துருக்குறேன் கரெக்டாக இந்த அட்ரஸை. சரியா? நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படியே டைப் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு அனுப்பலாம். ஓகேவா? கீழே கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி பட்டியலில் 50% மதிப்பெண் வந்து நீங்கள் பெற்றிருக்கணும். ஒரு 8வது 10வது படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு 50% மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நேர்காணல் இன்டர்வியூ தான், எக்ஸாம்லாம் எதுவும் கிடையாதுங்க. இன்டர்வியூ வந்து நேர்காணல் அடிப்படையில் செலெக்ஷன் பண்ணுறாங்க. முக்கியமாக சொல்லிட்டாங்க. சரியா? இந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா பெர்மனெண்ட் ஜாப் கிடையாது, தற்காலிகமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விருப்பமுள்ளவர்கள் இப்பதவிக்காக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து செங்கல்பட்டில் இருக்காங்க, உங்கள் ரிலேஷன் செங்கல்பட்டில் இருக்காங்க அப்படின்னா இந்த ஜாப் பற்றி அவங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த வீடியோ அவங்களுக்கு சென்ட் பண்ணி இந்த பிடிஎஃப்பும் அவங்களுக்கு அனுப்புங்க. 7/10, சரியா, 2010 25க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய எல்லா டாக்குமெண்ட்டும் வந்து அவங்க இங்கே கொடுத்துருக்கிற அட்ரஸுக்கு வந்து பதிவு தபால் மூலம் சென்ட் பண்ணிடணும். ஓகேவா? That's all. அடுத்த ஜாப் பார்க்கலாம். ஓகே, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா போக்குவரத்து துறை, நெடுஞ்சாலைத்துறை. இது வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்டாக இது வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் தான் ஜாப் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு லெவலில் நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். இப்போதைக்கு லேட்டஸ்ட் ஜாப் இது தான். ஓகேவா? விளம்பர வேலைவாய்ப்பு அறிக்கை அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் கோட்டை எல்லைக்குட்பட்ட அலுவலகங்களில் காலியாக உள்ள ஒரே ஒரு வேக்கன்சி தான். ஆனால் வந்து பார்த்தா பழங்குடியினர் குறைவு பணியிடம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காலி பணியிடம் வந்து அலுவலக உதவியாளர் ஜாப்புங்க. பழங்குடியினர் தான் விண்ணப்பிக்க முடியும். சரியா? பழங்குடியினர் விண்ணப்பிக்கலாம். எஸ்டி. சரியா? வயசு வந்து 18 to 37 வயசுக்கு உட்பட்டவங்க. கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். சம்பளம் வந்து 15,700 to 58,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்றத கீழே கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் தங்கள் தனித்தாளில் அதாவது நீங்கள் ஒரு ரெஸ்யூம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் போனீங்கன்னா உங்களுடைய பேர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, என்ன கம்யூனிட்டி, இருப்பிட வசதி இதெல்லாம் வந்து குறிப்பிட்டு இருப்பிட சான்று மற்றும் 2 அசதியர் பதிவு பெற்ற அலுவலரிடமிருந்து நாளது தேதியில் பெறப்பட்ட நன்னடத்தை சான்றிதழ். சரியா? விண்ணப்பிங்க. நன்னடத்தை சர்டிஃபிகேட் அப்படின்னா யாராவது வந்து ஒரு 2 பேர்கிட்ட வந்து, அதுவும் வந்து டாக்டர்கிட்ட ஒரு சின்ன சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். இதற்கான தனியாக விண்ணப்பங்களோ படிவங்களோ அங்கீகரிக்கப்படவில்லை. அவன் சொல்லிட்டா மாதிரி இதுக்கான தனிப்பட்ட முறையில் அப்ளிகேஷன்லாம் கிடையாது. நீங்களாக ஒரு ரெஸ்யூம் ரெடி பண்ணிக்கோங்க. ஜென்ரலாக ரெஸ்யூம் ரெடி பண்ணிட்டு நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கீங்களோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கீழ்கண்ட முகவரிக்கு நேரிலோ அல்லது தபால் மூலமோ 23/10/2025க்குள்ளே, சரியா, நீங்கள் என்ன பண்ணணும், இதை வந்து அப்ளிகேஷனை சென்ட் பண்ணணும். விண்ணப்பதாரர் வந்து அவங்களுக்கு அனுப்பணும். விண்ணப்பதாரர்களுக்கு சரிபார்ப்பு முறையில் இன்டர்வியூ வந்து நடக்கும். சரியா? நேர்முக தேர்வு நடைபெறும். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கடிதம் மூலமாக உங்களுக்கு வந்து தெரிவிக்கப்படுவாங்க. பணியிடங்களுக்கான தகுதியுள்ள நபர் நேர்முக தேர்வில் மதிப்பெண் அடிவில் தேர்வு செய்யப்படுவார் அப்படின்னு இதை கொடுத்துருக்காங்க. கீழே வந்து அட்ரஸ் கொடுத்துட்டாங்க. நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு இந்த அப்ளிகேஷனை அனுப்பணும்னு சொல்லிட்டாங்க. அலுவலக உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிக்க அனுப்ப வேண்டிய முகவரின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. இந்த முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அனுப்புனீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து கால் லெட்டர்ஸ் வரும். இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ண போகிறீங்க. அவ்வளோதான் வித்தியாசம். 23/10ங்க. சரியா? இந்த ஜாப்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நெடுஞ்சாலைத்துறையில் வேறு யார் அப்ளை பண்ணான்னா வந்து ஒதுக்கீடு வரும் பழங்குடியினர். இவங்க வந்து யார் யார் இந்த கம்யூனிட்டியோ அப்ளை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஜாப்க்கு வந்து காம்படிஷன் கம்மியாக தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அவங்க போயிட்டு இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணட்டும். ஒரு அரசு வேலையில் குறைந்தபட்ச கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தான். சரியா? அதனால் யாருக்காவது வந்து உதவி செஞ்சு அவங்களுக்கு வந்து இது பயனுள்ளபடியாக அமையட்டும். கன்ஃபார்ம் வந்து அவங்க டீட்டெயில்ஸை நீங்கள் போஸ்ட் பண்ணி இந்த ஜாப்பை பெற்றுத்தர முயற்சி பண்ணுங்கள்.